வணக்கம் தோழர்களே. இது ஹொசூரில் நம்ம இன்ஸ்டால் பண்ண ஒரு சோலார் பம்பிங் பற்றின ஒரு ஃபுல் வீடியோ தான் இது. ஆக்சுவலாக ஹொசூரில் இது வந்து ஒரு வில்லா கிராமா ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்ம் லேண்டோடு சேர்ந்து ஒரு வீடு கட்டி கொடுக்குறது தான் அவங்களோட ஸ்கோப்பு. மொத்த லேண்டில் வீடு கட்டி கொடுத்துருவாங்க, அவங்களுக்காக கொஞ்சம் விவசாயம் பண்ணுறதுக்கான ஒரு லேண்டும் கொடுத்துருவாங்க. இதுதான் அவங்களோட ஒர்க் ஸ்கோப்பு. நந்தவனம் ப்ரொமோட்டர்ஸ்ன்றவங்க கிராமா ஃபார்ம்னு சொல்லிட்டு ஒரு மெத்தடாலஜியில் இதை பண்ணிகிட்ருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் பக்கத்து லேண்டுக்கார்ட்ட தண்ணி வாங்கி அங்கே ஒரு பெரிய ஸ்டோரேஜ் டேங்க்கில் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதை அங்கே இருக்கிறவங்களுக்கெலாம் டெலிவர் பண்ணிகிட்ருந்தாங்க.
Dharapuram ten days Karur ten days.
So ஹொசூரில் நம்ம பில்டர் அசோசியேஷன்ஸ் ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா வில்லாஸ்க்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவரோட ரெஃபரன்ஸில் எனக்கு கிடச்சது தான் இந்த பிளான்ட்டுமேவும். ஸோ இவங்களோட போர் டெப்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் ஃபிஃப்டி ஃபீட்டை ஃபோர் ஃபிஃப்டி ஃபீட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பம்ப் பண்ணி அங்கே ஒரு sixty five feet to eighty ஃபீட்டுக்கு ஒரு ஓவர் ஹெட் டேங்க் இருக்குது. அந்த டேங்க்கில் தான் தண்ணி விழுகணும். இதுதான் இவங்களோட ரெக்குவயர்மெண்ட். இங்கே நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறது ஒரு பன்னெண்டு பேனல் சிஸ்டம், ஒரு seven point five H P B L D C pump தான். டூ இன்ச் டெலிவரி தான் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக இது two point five inch pressure வரும். இது ஒரு அருமையான பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட்டில் இபிலையும் ரன் பண்ணிக்கலாம், சோலார்லேயும் ரன் பண்ணிக்கலாம். ஏன் ஏன்னு கேட்டிங்கன்னா இது வெறும் அக்ரி பர்பஸ்க்காக மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வெறும் சோலாருக்கு மட்டும் கொடுத்துருக்கலாம். ஆனால் இது வீடுகளுக்கும் கொண்டு போகணும் அப்படின்றதுனால நம்ம இபியோட இன்லெட் சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்தோம். ஸோ மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டி அந்த ரேஞ்சில் நம்ம ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெயில் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்துச்சு. ஸோ வழக்கம் போல் ஜிஇ ஸ்ட்ரக்சர் தான். இது பன்னெண்டு பேனல் சிஸ்டம்ன்றதுனால எட்டு க லெக்ஸ் வரும். இதில் ஒரு எயிட் ஃபீட் ஹைட்டில் நம்ம அதை பண்ணி கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பைஃபேஷியல் பேனல்ஸ் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஃபைவ் ஃபிஃப்டி வாட்ஸ் பேனலு. மோட்டர்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதோட மேக்ஸிமம் எல்பிஹெச் வந்து எயிட்டீன் தௌசண்ட் எல்பிஹெச், பதினெட்டாயிரம் எல்பிஹெச் வரைக்கும் இது கொடுக்கக்கூடியது. ஸோ இப்போ ஸ்ட்ரக்சரை பார்த்துட்டிங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒசூரில் எங்களுக்கு வேலை பார்க்குறப்ப இருக்கிற பெரிய கஷ்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஃபுட்டு தான். இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துக்கும் சாப்பிடணும் அப்படின்னா கூட கிட்டத்தட்ட ஒரு half an hour one hour travel பண்ணி போய் தான் சாப்பிட்டுட்டு வரணும். அது போக அங்கே இருக்கிற ஃபுட் நம்மளுக்கு செட் ஆக மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஹொசூர்லேயே நம்ம ஒரு பதினஞ்சு பம்புக்கு மேலே பண்ணியிருக்கோம். ஹொசூர் தாண்டுனா நம்ம ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பம்ப்ஸ் வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஹொசூர், கிருஷ்ணகிரி, கொள்ளைகள், மைசூர், அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா தருமபுரி, திருப்பத்தூர், வேலூர், ஒடுங்கத்தூர், குடியாத்தம், இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஸோ அங்கே இந்த வீடியோஸ் பார்த்துக்கிட்டு அந்த ஏரியாவில் தேவைப்படுறவங்க கால் பண்ணலாம். நம்மளோட ஹெட் ஆஃபீஸ் இருக்கிறது தேனி மாவட்டம் பெரியகுளமில். ஸோ இங்கே பன்னெண்டு பேனல் சிஸ்டம்ஸ், மொத்தமாக ஃபைவ் ஃபார்ட்டியில் பன்னெண்டு பேனல் அரே பண்ணியிருக்கோம். செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிக்கு ஈக்குவலான ஒரு பிஎல்டிசி. பிஎல்டிசியை நாங்கள் எப்பயுமே ஹெச்பி ரேட்டிங்ஸில் நான் மென்ஷன் பண்ணுறதில்ல.
தள்ளிக்க சதீஷ்.
ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எல்லா பேருமே ஏசி மோட்டார்ஸில் பழக்கப்பட்டிருப்போம்.
தள்ளிக்க தள்ளிக்க.
ஒரு ஏசி மோட்டரை நானூற்றம்பது அடியில் ஃபைவ் ஹெச்பி நம்ம இன்ஸ்டால் பண்ணோன்னா ஒரு பதினாலாயிரம் லிட்டர் வரைக்கும் கொடுக்கும். ஆனால் அது பிஎல்டிசியில் பார்த்திங்கன்னா அதே ஒரு நானூறு அடி நானூற்றம்பது அடிக்கு ஒரு three kilowatt motor, three thousand watts motor போட்டாலேவும் பதினாலாயிரம் லிட்டர் எல்பிஎச் கொடுக்கும். ப்ராக்டிக்கலாக அது போர் டெப்த்தில் என்ன வாட்டர் லெவல் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது வேலை செய்யும். இதுதான் கான்செப்ட். ஸோ நான் கம்பேர் பண்ணுறது நாங்கள் எங்கள் கம்பெனி சைட்லேருந்து நாங்கள் ஹெச்பி ரேட்டிங்கில் மென்ஷன் பண்ணுறத விட அந்த அவுட்புட் கம்பேரிசன் தான் பண்ணுறோம். ஒரு இபி மோட்டரில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பி அளவு தண்ணி வேணும்னா பிஎல்டிசியில் எத்தனை வாட்ஸ் போடணும் அப்படின்றத நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இதை நீங்கள் உங்களுக்கு புரியிறதுக்காக வேணால் நம்ம seven point five H P, five point five H P, four point five H P, இப்போ த்ரீ தௌசண்ட் வாட்ஸ்லாம் நம்ம என்ன சொல்லுவோம், ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பின்னு சொல்லுவோம். ஆனால் ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பின்ற மோட்டர்லாம் இல்லை. ஸோ நம்மகிட்ட த்ரீ தௌசண்ட் வாட்ஸ் மோட்டர் இருக்குது, தௌசண்ட் ஹண்ட்ரட் வாட்ஸ் மோட்டர் இருக்குது, up to nine thousand two hundred watts வரைக்கும் பிஎல்டிசி மோட்டர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் மோட்ரு மட்டும் கேட்குறீங்க, அதை எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மோட்ரு மட்டும் நம்ம கொடுக்குறப்போ அதை நிறைய பேர் இபியில் யூஸ் பண்ணுறாங்க, சோலாரோட கான்ஃபிகரேஷன்ஸ் தப்பாக பண்ணிடுறாங்க. அது என்னமோ தெரில, நம்ம பண்ணுற பிளான்ட்டில் இருக்கிற மோட்ரு சர்வீஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக வருது.
இன்னும் கொஞ்சம் இறக்க,
ஆனால் மோட்ரு மட்டும் சேல் பண்ணுற இடத்துல எல்லா மோட்டர்லையுமே கிட்டத்தட்ட பத்து மோட்ரு பண்ணால் அதில் ஆறு மோட்ரு சர்வீஸ்ன்னு சொல்லி ரிட்டர்ன் வந்துடுது.
இன்னும் கொஞ்சம் இறக்க, கிராஸ் ஆகுது.
ஸோ அதனாலவே வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு ஆறுலேருந்து எட்டு மாதமாக மோட்ரு மட்டும் சப்ளை பண்ணுறதை நாங்கள் ஸ்டாப் பண்ணிட்டோம். இங்கே நம்ம கொடுத்துருக்கிறது ஆஷீர்வாத் பைப்ஸ் தான், ரெண்டு இன்ச் பைப்பு. கிட்டத்தட்ட நானூறு அடிக்கு நம்ம பைப் இறக்கிடுறோம். ரெண்டு இன்ச் டெலிவரி. இந்த பைப்லேருந்து கனெக்ட் ஆகி கிட்டத்தட்ட அது ஒரு one point five to two kilometres, not எக்ஸாக்டாக எனக்கு தெரில, அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் பம்ப் ஆகணும். இப்போ பக்கத்தில் நின்றுட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா மைசூர்லேருந்து ஒரு கஸ்டமர் நம்ம பிளான்ட்டை பார்க்குறதுக்காகவே வந்திருந்தார்.
ஃபார்வர்டே தான், கவலைப்படாத.
அவருக்கு ஒரு பிளான்ட் நம்ம போட்டு கொடுத்துருக்கோம்.
பழைய மோட்டர் மாதிரி ஓடுதானே?
மைசூரில் ஒரு பெரிய எலக்ட்ரிக்கல் ரீவைண்டிங் கடை வச்சுருக்கார் அவர்.
அண்ணே, பழைய மோட்டர் இந்த அளவுக்கு ஓடுமா?
அவர் நம்ம மோட்ரு பிளான்ட் இன்ஸ்டால் பண்ணுறோன்னே பார்த்து பார்க்குறதுக்காக வந்திருந்தார். இது கிட்டத்தட்ட ஒரு நாலரை டு நாலே முக்கால் இருக்கும் ஈவினிங்.
மத்தியானம்லாம் ஓட்ட வெளுத்து விட்டுற.
அந்த டைமில் ஆன் பண்ண உடனே வந்த தண்ணி இது.
ஏ, அப்போ தாராளமாக உங்களுக்கு ஆறு மணி வரைக்கும் ஓடுனா ப்ரூஸு தண்ணி இருந்தால்
தண்ணி மட்டும் இரநூறு அடியில் இருந்துச்சு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி. இது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மோட்ரை ஆன் ப இறக்கி முடித்து தண்ணி வராதுன்னு நினச்சிட்டு தான் நாங்கள் ஆன் பண்ணோம். ஆன் பண்ண உடனே தண்ணி வந்துருச்சு.
ரெண்டு ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே வரும்.
பிஎல்டிசியில் இருக்கிற ஒரு மேஜர் அட்வான்டேஜ் இதுவும் சொல்லலாம்.
மத்தியானம் ரெண்டரை இன்ச்சு தாராளமாக வரும் சார்.
ஏசி பம்பில் வந்து விஎஃப்டியை நம்ம ஆன் பண்ணும்போது விஓசி எவ்வளோ இருக்குது, விஎம்பி எவ்வளோ இருக்குது, ஷேடோ இருக்கா, வெயில் இருக்கா, டைமிங் என்ன ஆச்சு, இத்தனை க்ரைட்டீரியாவும் பார்த்துட்டு ஆன் பண்ணலாமா வேண்டாமான்னு ஒரு பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆ, தம்பி.
ஆனால் இப்போ பிஎல்டிசி வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கிடையாது. முக்கியமாக அதில் பம்பெல்லாம் லாக்கே ஆகாது. இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ஹெச்பிலலாம் ஒரு ஃபார்ட்டி ஸ்டேஜ் பம்பு போட்டோம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டைமுக்கு அப்புறம் ஆன் பண்ணோம் அப்படின்னா அது லாக் ஆயிரும். லோ லோ ஆம்பில் லோ வோல்ட்டில் ஆன் ஆகும்போது பம்பு லாக் ஆயிரும். அடுத்த நாள் காலையில் ஆன் பண்ணும்போதும் ஆன் ஆகாது, ஏன்னா பம்பு லாக் ஆயிரும். அப்போ ஃபார்வர்ட் ரிவர்ஸ் பண்ணி தான் ஆன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரியான பயங்கள்லாம் எங்களுக்கு பிஎல்டிசியில் சுத்தமாகவே கிடையாது. அது எப்படியா இருந்தாலுமே எடுத்துரும். அப்படியே எடுக்கலைனாலும் கூட காலையில் <laughs> நீங்கள் எப்போ ஆன் பண்ணாலுமே எடுத்துக்கும். பிஎல்டிசியில் ஆரம்பத்தில் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் வந்ததெல்லாம் பேசிக் மாடல், பேசிக்கில் ஸ்டார்ட் பண்ணது இப்போ ரொம்ப அட்வான்ஸ்டாக வந்துருச்சு. மொபைல் கண்ட்ரோலை சேர்த்தேவும் நீங்கள் இபி இன்க்ளூட் பண்ணிக்கலாம், ஒரே ட்ரைவில் ரெண்டு மோட்ரு ஓட்டிக்கலாம், இ உங்களுக்கு மொபைல் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அட் the same time நீங்கள் நிறைய இருக்குது இதில் அட்வான்டேஜஸ்ன்னு சொல்லிக்கிறதுக்கு நிறையா இருக்குது. ஆர்பிஎம் டவுன் பண்ணி ஹை பண்ணி விஎஃப்டியில் இருக்கிற அத்தனை வேலையுமே இதில் பண்ணிக்கலாம். பிஎல்டிசி முதல்ல நானூறு அடிக்கு தான் வேலை செய்யும், ஐநூறு அடிக்கு தான் வேலை செய்யுன்ற கண்டிஷன்ஸ் எல்லாம் போய் இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூறு அடிக்கு நாங்கள் ஒரு பம்ப் இறக்கியிருக்கோம். சேம் பிஎல்டிசி கிட்டத்தட்ட ஐநூறு அடியில் தான் தண்ணியே இருந்துச்சு, ஐநூறு அடி கீழே தான் தண்ணியே இருந்துச்சு. ஆயிரத்தி இரநூறு அடிக்கு கீழே தண்ணி மோட்டர் நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ அந்த மாதிரியான அட்வான்ஸ்டு ஒரு மெத்தடில் நாம் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யார்கிட்டையுமே பிஎல்டிசியை நாங்கள் புகுத்த ட்ரை பண்ணலை. இப்போவும் நாங்கள் ஏசி பம்ப்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், பிஎல்டிசியும் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு எந்த இடத்துல சூட் ஆகுதோ அதை மட்டும்தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம்.
உங்கள் பேர், இந்த மாவட்டம், அட்ரஸ் மட்டும் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
பிஎல்டிசியை நாங்கள் வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி திணிக்கலை.
என்னோடய பேர் வந்து கார்த்திக். நான் வந்து நம்ம லொக்கேஷன் பார்த்தோம்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் வந்து பெரியகுளம் தாலுகாவில் வைகைப்புதூர் village இது
இதோட டோட்டல் காஸ்ட்டுன்னு பார்த்துட்டிங்கன்னா three lakhs sixty five thousand
Vaigaipudur village.
Vaigaipudur
including pipes, cables, motors
கிட்டத்தட்ட நம்மளோட கம்பெனி இருக்கிறதும் Periyakulam தான்.
பெரியகுளம் தான்.
etcetera.
ஆ
நம்ம கம்பெனிலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ட்ராவல்.
எஸ்,
ஸோ எங்களுக்கு மோஸ்ட் நியரஸ்ட்டாக கிடைச்ச ஒரு பிளான்ட் இது. ஸோ எங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றம்பது அடி போரில் நம்ம இறக்கியிருக்கோம், பம்ப் பிளான்ட் போட்டிருக்கோம்.
ஆமாம், முந்நூற்றம்பது டோட்டலாக நம்ம போர் போட்டது வந்து நானூற்றி இருபது சம்திங் அடி நம்ம போட்டிருக்கோம்.
ஓகே, முந்நூற்றம்பதில் இறக்கியிருக்கோம்.
லெஸ் பண்ணிவிட்டு முந்நூற்றம்பது அடிக்கு நம்ம பைப்பு எல்லாமே இறக்கியிருக்கோம்.
ஸோ நம்ம கமிட்மெண்ட் கொடுத்தது ரெண்டு இன்ச்சில் கொடுத்துருந்தோம்ண்ணா, ரெண்டு இன்ச்சு டெலிவரியில் கொடுத்துருந்தோம்.
கண்டிப்பாக. ம்
இப்போ உங்களுக்கு தண்ணி அவுட்புட் பார்க்குறப்ப எப்படிண்ணா இருக்குது?
அவுட்புட் நல்லா பக்காவாகவே இருக்கும். நம்ம சோலாரில் வந்துட்டு இப்போ தான் நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்க்குறோம் சோலாரு.
ஓகே
நம்ம இதுக்கு முன்னாடி வந்து இபி சப்ளை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம வீடு எல்லாமே இபியில் தான் ஒர்க் ஆகிட்டுருக்கு.
ஓகே
சரி, சோலார் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், நம்ம லேண்டுக்கு புதுசாக அப்படின்னு தான் நம்ம சோலார் இது பண்ணியிருக்கோம்.
ஓகே.
இப்போ பக்காவாகவே நம்மளுக்கு போர் எல்லாமே சிஸ்டம் எல்லாமே
ஸோ கம்பேரிட்டிவாக நீங்கள் இபியில் அவுட்புட் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் கம்பேர் பண்ணுறப்ப எப்படிண்ணா ஃபீல் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக பெஸ்ட்டு தான். பெஸ்ட்டாக தான் ஃபீல் ஆகுது. நம்ம போர் எல்லாமே பார்த்தோம்னா கா காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாகும், எல்லாமே கம்மியாகும்.
ஆமாம்,
நெக்ஸ்ட்டு வந்து அதேமாதிரி அவுட்புட் பார்த்தோம்னா நம்மளோட வாட்டர் லைன் பார்த்தோம்னா நல்லாவே அவுட்புட் கிடைக்கிது.
கிடைக்குது. இப்போது தட்கல்ல ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்கண்ணா. இபியில் போய் ஃப்ரீ கரண்ட்டில் கேட்குறப்போ ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க.
கண்டிப்பாக.
இதுக்கு எவ்வளோ காஸ்ட்ண்ணா உங்களுக்கு செலவாச்சு?
இதுக்கு வந்து பார்த்தோம்னா நம்ம டோட்டலாக வந்து சம் சேம் தான், டூ பாயிண்ட் சம்திங்லேயே நம்ம முடிச்சிட்டோம். அது ரெண்டு ரெண்டு முப்பத்தஞ்சு சம்திங்லேயே நம்ம அந்த இதை முடிச்சிட்டோம்.
ஆமாம், ம்
நம்ம இபி போனோம் அப்படின்னா அதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த பே பே பண்ணணும். அதுக்கடுத்து நிறையா ப்ராசஸ் இருக்குது, ப்ராசஸ் அதிகமாக இருக்குது.
மோட்ரு வாங்கணும், பைப்பு வாங்கணும், கேபிள் வாங்கணும், அதுக்கப்புறம் டேபிள்
இதை வந்து நம்ம எல்லாமே சேர்த்தே வந்துட்டு நம்ம இந்த அமௌண்ட்டில் நம்ம முடிச்சிட்டோம்.
முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கள் பேமெண்ட் பண்ணதுலேருந்து எத்தனை நாளில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம்ண்ணா?
நம்மளுக்கு நம்ம பேமெண்ட் பண்ணதுலேருந்து பார்த்தோம்னா ஃபோர் டேஸ்க்குள்ளேயே நம்மளுக்கு இது பண்ணி கொடுத்துட்டீங்க நம்ம.
ஃபோர் டேஸில் பண்ணி கொடுத்தாச்சு.
ம்.
ஓகே. இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம், இந்த எட்டு பேனல் போடுறோன்னா ஸ்ட்ரக்சர் வந்து இந்த மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம், இந்த ஹைட்டில் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம். ஸோ ஓவராலாக வாட்டரோட அவுட்புட் இல்லாமல் எங்களோட ஒர்க் ஸ்கோப் இந்த ஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், பேனலோட அரேஞ்ச்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதோட நீட்னஸாக இருக்கட்டும், உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கண்ணா.
இன்றைக்கி மார்னிங் வந்தீங்க. மார்னிங் பார்த்தோம்னா அந்த டீம் வந்து ஒரு ஒரு செவன் ஓ செவன் ஓ கிளாக் அந்த டைம் ரீச் பண்ணிட்டாங்க. நம்ம அதை செவன் ஓ கிளாக்லேருந்து இப்போ டைம் பார்த்தோம்னா டூ ஓ கிளாக் ஆகிட்டுருக்கு. இப்போ இது வரைக்குமே நம்ம ஒர்க்கை வந்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பேனல் போடுறதுலேருந்து ஒரு குழி தோண்டி அதை ஒரு பைப்பை வந்து ஃபிட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பக்காவாக பண்ணி நல்லா நீட்டாக முடிச்சு கொடுத்துருக்காங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. எங்களுக்கு உள்ளூருக்குள்ளே எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த வாய்ப்பு எங்களுக்கு நம்பி கொடுத்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. ஸோ ஃப்யூச்சரில் எந்த சர்வீஸ் சப்போர்ட்னாலுமே நாங்கள் தாராளமாக பண்ணி கொடுக்குறோம்.
கண்டிப்பாக இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து நம்ம நியர்பை ரிலேட்டிவ்லேயே வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் சோலார் ஃபிட் பண்ணணும், லேண்டுக்காக இருக்கட்டும், நெக்ஸ்ட்டு அவங்களோட ஹோமுக்கே பண்ணணும் பிளான் போயிட்டுருக்கு.
ம் ம்
நம்ம தான் ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையல் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்மளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஸோ அப்போ இந்த ட்ரையலில் வந்து நாங்கள் பாஸ் ஆகிட்டோம்னு நினைக்கிறோம் இல்லையா?
கண்டிப்பாக பாஸ் ஆகிட்டீங்க.
ஓகே,
நெக்ஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு ஆறு பேர்கிட்ட அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
அப்ரோச் பண்ணிக்கிறோம். ஓகே,
அவங்க எல்லாமே உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. உங்களோட ரெஃபரன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பாக
ஸோ ஃப்யூச்சரில் நம்மளோட ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக போகணும்ண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you thank you.
Thank you thank you thank you.